ஏன்னா நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா ஓமம், எள்ளு, இது வந்து டால்டா. டால்டா எதுக்கு போடுறதுன்னா முறுக்கு வந்து மொறு மொறுப்பாக வரும்னு சொல்லிட்டு இதை நம்ம சேர்த்துக்கணும் இதில்.
போடு போடு.
இப்போ பார்த்திங்கன்னா இது முறுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து இனி என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
பாரு.
கடலை மாவு இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட்டு கடலை மாவு சேர்க்குறாங்க, பார்த்துக்குங்க. அப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் முறுக்கு சுடுறதா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். மிளகாத்தூள், கடலை மாவு. கடலை மாவு நம்ம இங்கே அரைஞ்சிருக்கோம்.
நீ அள்ளி போடு. நம்ம கை ஈர கை.
இந்த கடலை மாவே கொஞ்சம் போல் சேர்த்துக்கலாம்.
இந்த நீ அள்ளி போடு. நம்ம கை ஈர கை.
ஆ
மிச்சம் இருந்தால் கூட வச்சுக்கோ. போட கீழே இருக்காது போடு. வேகமாக போடு.
அப்படியா?
வேகமாக போடு. பேயத்துக்கு. ம் ம் ம்
ஏகமாக இப்படி போடணும்.
போடு போடு. மிளகாத்தூள் போடு.
ம் ம் அப்புறம் அடுத்து வந்து மிளகாத்தூள் கண் எரியுமா?
மிளகாத்தூள் போடு. மிளகாத்தூள் போடு. போடு. அடுப்பு பற்ற வை.
மிளகாத்தூள் வந்து நம்ம பாக்கெட்டு தான் வாங்கி போட்டிருக்கோம். சிலவங்க வீட்டிலேயே அரைச்சி வச்சுருப்பாங்க, அதே நம்ம சேர்த்துக்கலாம். ஒன்று பத்துமா?
இரு இரு, பேஞ்சிட்டு காரம் போட்டால் தான் நல்லா.
ம் ம்
இப்போல்லாம் அப்புறம் தான் பார்க்கணும்.
ம் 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 இப்படி தான் அன்றைக்கி பெஞ்சிங்க அங்கேயும்.
போட்டு விட்டுமில்ல தான் பேஞ்சு.
ம் இருங்க, அழகாக கடலை மாவு நம்ம வீட்டிலேயே அரைக்கிறது நல்லது தான். லாபம் வீரமா, வீட்டிலே நம்ம அரைக்கிறது லாபம் தான்.
ஆ யா எவ்வளோ கொடுத்தா இதுக்கு?
பார்த்தீங்களா? 100 ரூவா தானே கடலை.
100 ரூபா கொடுத்தியா?
ஒரு கிலோ இல்லை 100 ரூபா கொடுத்தேன் போடுற மீதி கொண்டு வந்திருக்காருல்ல ஆட்டுனது.
ஆ 100 ரூபா இல்லையா? 30 ரூபா கொண்டு வந்துக்கிறாரா?
ம் ஆ
ஆமாம். ஆ
பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. என்ன அழகா இது வந்து பெய்கிறதுல தான் இருக்குது பார்த்துருங்க. அது கரெக்டாக பக்குவமாக நம்ம பண்ணணும். கரெக்டாக தண்ணி வச்சு கரெக்டாக தண்ணியும் கூடிடக்கூடாது. கரெக்டாக வச்சாதான் முறுக்கு நல்லா வரும். இது ஒட்டி பிடிக்காம இருக்கிறதுக்கு மிளகாத்தூள் போட்டுட்டா
மிளகாத்தூள் போடு. ம் தான் கொஞ்சம் காரம் வேகமாக போடு. ம் போடுறல.
போதுமா?
ம் போதும் போதும். எவ்வளோ மிளகாத்தூள்?
20.
பிடிச்சிருந்தா கூட வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
செத்து போயிருக்காதா? செத்து போயிருக்கா.
மக்களே, இவ்வளோதான். இதை நல்லா பேஞ்சிட்டு அப்புறம் நம்ம வேலையை பார்த்துக்க வேண்டியது தான். கொஞ்ச நேரம் ஊறணும். ஊறணுமா?
என்ன எந்த ஊருது?
ஊறவே வேண்டாம். இனி அப்படியா?
அடுப்பு பற்ற வைக்க வேண்டியதா?
அவ்வளோதானா?
ஆமாம்.
ஆ அவ்வளோதானாம்மா, முடிஞ்சது.
எங்கள் வீட்டில்.